அன்பு சொந்த பந்தங்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? குருவி சேர்க்குற மாதிரி நம்ம நகையை சேர்ப்போம். அது எல்லாம் ஒரு இடத்துல பத்திரமா இருக்கும். எங்கன்னு தானே பார்க்குறீங்க, பேங்க்கில் தாங்க இருக்கும். அதெல்லாம் திருப்புறது அவ்வளோ கஷ்டம் இல்லைங்க. வைக்கும்போது செவ்வாய் வெள்ளி வைக்காதீங்க, அது திருப்புறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் மொத்தமாக கிடைக்கும்போது தான் போய் திருப்பணும் இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேரறதை கொண்டு கட்டி திருப்புங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒரு எளிய மெத்தடு சொல்கிறேன், அதை செஞ்சு பாருங்கள். கூடிய விரைவில் உங்கள் நகைலாம் உங்கள் கைக்கு வருங்க. ஆமாங்க, அதுக்கு முன்னாடி என் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து ஒரு சிவப்பு துணியை வச்சு துவரம் பருப்பு அதில் நிரப்பி உங்ககிட்ட என்ன நகை இருக்கோ அதில் வச்சு என்னுடைய நகை அடகு வச்ச நகையெல்லாம் என் வீட்டுக்கு திரும்பி வரணும் ஏன் அப்படின்னு ஒரு பதினோரு வாட்டி சொல்லிவிட்டு அந்த செயினை எடுத்து உங்கள் கழுத்தில் போட்டுக்குங்க. என்ன போட்டிங்களோ அதை எடுத்து போட்டுக்குங்க. துவரம் பருப்பை யாருக்காவது தானம் கொடுத்துருங்க. கூடிய விரைவில் உங்கள் கடனெல்லாம் அடைஞ்சி உங்கள் நகை உங்கள் வீட்டுக்கு வர்றதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. நல்லது நடக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் இப்படி செஞ்சு தாங்க என் நகையெல்லாம் திருப்பினேன்.